Salvation of India வழங்கும் ஜீவ வார்த்தை. தேவ செய்தி Pastor K Moses Mariyappan, Madurai.
இந்த நாளிலே நான் என்ன தியானிக்கணும் அப்படின்னு கேட்டபோது சங்கீதம் இருபத்தி ஆறுல ஒரு சில அறிக்கைகளை, ஒரு சில ஜெபங்களை, சாட்சியான தாவீதின் வாழ்க்கையை குறித்து தியானிக்கும்படி தேவன் எனக்கு பேசினார். தாவீதை குறித்து கடந்த நாட்களிலே கூட நாம் பேசினோம். எத்தனையோ வல்லமையான ஒரு மனிதனாக இருந்தாலும் ஒரு சிறு விஷயங்களிலே விழுந்து போனார் என்று நாம் பார்த்தோம். ஆனால் அந்த தாவீது அப்படியே இருந்து விடாமல் ஒரு உணர்வுள்ளவராக தேவ சமூகத்திலே தன்னை அர்ப்பணித்து அறிக்கை பண்ணி ஜெபித்து திடப்பட்ட பிறகு இந்த சங்கீதத்தை எழுதியிருப்பார் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். ஆகையினால் இந்த கடைசி காலத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிற நமக்கு நிச்சயமா தேவை. அவர் கேட்கிறதுல பனிரெண்டு வசனங்கள் அந்த அதிகாரத்தில் இருக்கிறது. அப்படித்தானம்மா? சங்கீதம் இருபத்தி ஆறு.
ஆமாம்.
ஆ ரைட். ஆனால் அதுல ஒரு சில காரியங்களையாவது நம்முடைய வாழ்க்கையிலே அபியாசியப்படுத்தும் போது, நிறைவேற்றும் போது, வாஞ்சிக்கும் போது நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று எனக்கு தேவன் வெளிப்படுத்தினார். உங்களுக்கு மாத்திரமல்ல, எனக்கும் கூட இதை நான் அபியாசியப்படுத்தும் போது இன்னும் ஒரு நாள் தேவனுடைய சமூகத்தில் சஞ்சரிக்கும் போது பரலோகம் திறந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இப்போ வரைக்கும் கேரண்டி கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கெல்லாம் பரலோகத்தில் தான் ஏன் சீட்டு போட்டு வச்சிருக்கிறாரு அப்படிம்பாங்க. நான் அப்படி சொல்ல மாட்டேன். ஏன்னா யாருக்கு எங்கே இருக்குது, என்னென்ன வச்சிருக்கேன்னு தெரியாது. ஆகையினால இந்த நாளிலும் கூட ஒரு சில வசனங்களை நாம் தியானிக்க போகிறோம். வாசிக்க கேட்போம். முதலாவது வசனத்தை, சங்கீதம் இருபத்தி ஆறு முதல் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
கர்த்தாவே, என்னை நியாயம் விசாரியும்.
கர்த்தாவே என்னை நியாயம் விசாரியும். யாராவது இந்த காரியத்தை தைரியமா தேவனை நோக்கி சொல்லிட முடியுமா? முடியாது. ஆனால் தாவீது சொல்கிறார், கர்த்தாவே என்னை நியாயம் விசாரியும். உண்மையாவே இந்த உலகத்துல நியாயாதிபதி என்றால், நீதி நியாயங்களை சரிக்கட்டுகிறவர் என்றால், நீதியின் வேந்தன், வெற்றியின் வேந்தன் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரம்தான். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்லா கைகளை தட்டுங்க. ஆகையினால் தான் அவன் சொல்கிறான், கர்த்தாவே என்னை நியாயம் விசாரியும். இன்னைக்கு நம்மளால இந்த வார்த்தையை சொல்ல முடியாது. ஏன்னா இவர் சொன்னாலும் கூட வீட்டுக்காரிக்கிட்ட இருந்து அங்கிட்ட இருந்து ஒரு பதில் தெரியும். ஆமா, இந்த ஆளை பத்தி எனக்கு தெரியாதாக்கம், அவங்க மட்டும் பெரிய ஆள் இல்லை. ஆமா, இவளை பத்தி எனக்கு தெரியாதாக்கம், சர்ச்சுக்கு போய் விழுந்து விழுந்து ஜெபம் பண்ணுவா, அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும். ஆனால் தாவீது தன்னை சரிப்படுத்தி கொண்டவனாக, தன்னுடைய வாழ்க்கையை சீர்படுத்தி கொண்டவனாக, தான் சிறு வயதிலே இருந்தபோது தேவனால் அழைக்கப்பட்டவனாக, கடைக்குட்டியாய் பிறந்து ஒதுக்கப்பட்டிருந்த நிலையிலும் உயரமான இடத்தில் வைத்திருக்கிறதை அறிந்தவனாக இருந்தபடினால் அவர் கேட்கிறார், கர்த்தாவே என் நியாயங்களை விசாரியும். இன்னைக்கு உங்க வாழ்க்கையை நீங்க திரும்பி பார்க்கணும். தாவீதை போல ஒரு நாள் நானும் இப்படி கேட்பையா, என் வாழ்க்கையில நியாயமா நடப்பையா. அன்னைக்கு ஒருத்தர்கிட்ட பேசும்போது அவர் சொல்ற பதிலை பார்க்கும்போது, இன்னும் கொஞ்ச நேரம் நான் அவர்கிட்ட பேசணும்னா நியாயம்னா எத்தனை கிலோன்னு கேட்பார் போல தெரியுது. அல்லேலூயா. இவர் கேட்கிறான், கர்த்தாவே என் நியாயங்களை விசாரியும். வாசிமா.
நான் உத்தமத்திலே நடக்கிறேன்.
நான் உத்தமத்திலே நடக்கிறேன். இந்த வார்த்தை என்னால கூட சொல்ல முடியாதுங்க. சில வீட்டுக்கு செவ்வாய்க்கிழமை வருவேன்னு சொல்லுவேன், செவ்வாய்க்கிழமை வேற எங்கிட்டாவது போய் உட்காந்துக்கிட்டு போனை ஆஃப் பண்ணி வச்சுக்கிருவேன். இல்லைன்னா போன இடத்துல லேட் ஆகி போயிடும். உண்மையா பொய்யா? ஆனா அவன் சொல்கிறான், நான் உத்தமத்திலே என்னம்மா செய்கிறாரு?
நடக்கிறேன்.
நடக்கிறேன். உங்களால சொல்ல முடியுமா? சொல்லணும். நம்முடைய வாழ்க்கை மாறணும், நம்முடைய வாழ்க்கை மாற்றப்பட வேண்டும். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நியாயம் கண்டிப்பா கர்த்தர் விசாரிப்பார். அது தெரிந்தபடியினால் தான் தாவீது எழுதினான், கர்த்தாவே என் நியாயங்களை விசாரியும், நான் உத்தமத்திலே நடக்கிறேன். அடுத்து என்னம்மா சொல்றாரு?
நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன்.
இன்னொரு வார்த்தை சொல்றான், நான் கர்த்தரையும் நம்பி இருக்கிறேன். உங்களால கேரண்டியா அப்படி சொல்ல முடியுதா? என் நியாயத்தை விசாரிக்கும் போது, என் உத்தமத்தை பார்க்கும்போது என்னை பற்றி ஒரு தப்பான ரிசல்ட்டு கர்த்தர் கொடுக்க மாட்டாருன்னு நான் நம்பி இருக்கிறேன்னு சொல்லி அவன் சொல்லுகிறதை போல நான் விசுவாசிக்கிறேன். உங்களால் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, நல்ல ரிசல்ட்டு தாங்க கொடுப்பாருன்னு நினச்சேன், என்கிட்ட நல்லா தாங்க பேசினாரு, அங்கிட்டு போய் போகிற வாக்கில் போட்டு விட்டு போயிட்டாருங்க. உண்மையா பொய்யா? ஆனால் கர்த்தரிடத்தில் உங்கள் நியாயம் விளங்கும்படி, அல்லேலூயா, உங்கள் உத்தமம் விளங்கும்படி நீங்கள் வாழ்ந்தா உங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்? பின்னாடி வாசிமா. ஆ, உத்தமத்தை ஆ
ஆகையால் நான் தள்ளாடுவதில்லை.
என்ன சொல்றாரு? நியாயத்தை விசாரிச்சு பார்த்து என் உத்தமத்தை நீ பார்த்து நான் உம்மையை நம்பி இருக்கிறபடினால நான் என்ன செய்யறதில்ல, தள்ளாடுகிறதில்லை. கரங்களை தட்டி சொல்லுங்க, இனிமே நான் தள்ளாடுகிறதில்லை. அதான் அப்பமே சங்கீதத்துல வாசிச்சோம், நாம விழுவதற்கு அழைக்கப்பட்ட ஜனம் அல்ல. இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பதாக உங்கள் நியாயம் விளங்கும் என்றால், இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பதாக நீங்கள் உத்தமனாய் நடந்திருப்பீர்கள் என்றால் நீங்க எழுந்திருக்க பண்ணுகிற ஜனம், தள்ளாடுகிறாத தாவீதின் உண்மையான ஒரு சந்ததியாக இருப்பீர்கள். ஹல்லேலூயா. இன்னைக்கு எத்தனையோ பேர் கிறிஸ்தவன் சொல்லிக்கிறோம், கிறிஸ்தவன் சொல்லிக்கிறோம். தாவீதினுடைய உண்மையான சந்ததினா இதாங்க அர்த்தம். வாசிங்க தொடர்ந்து, இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது. வாசி மக்களே.
கர்த்தாவே, என்னை பரீட்சித்து
கர்த்தாவே என்னை பரீட்சித்து. இந்த கேள்வியை இன்க்ளூடிங் மோசஸ் மாரியப்பன் ஆகட்டும், வெளியில எத்தனையோ பெரிய பெரிய பிரசித்தி பெற்றவர்கள் என்று ஸ்டார் என்று அவர்களாய் சொல்லிக் கொள்ளுகிறவர்களாய் இருக்கட்டும், கேட்க முடியுமா? முடியாது. ஆனால் தாவீது கேட்கிறான், கர்த்தாவே என்னை பரீட்சித்து
என்னை சோதித்து பாரும்,
என்னை சோதித்து பாரும்,
என் உள்ளந்திரியங்களையும்
என் உள்ளங்கிரியைகளை ஆர்
என் என் இருதயத்தையும் புடமிட்டு பாரும்.
என் இருதயத்தையும் ஆமென். உங்களை என்னைக்காவது இப்படி கர்த்தரிடத்துல அர்ப்பணிச்சிருக்கிறீங்களாங்க? ஆனா பாடும்போது நல்லா பாடிக்கணும். வெள்ளியை புடமிடும் போல என்னை புடமிட்டீர், அதனால் நான் சுத்தமானேனே, பொன்னாக விளங்க செய்யுமே. தாவீது கடைசியில அவர் மரிக்கும்போது அவர் சேர்த்து வச்ச சொத்தை, அவர் சம்பாதித்து வைத்த ஆஸ்திகளை ஆலயத்திற்காக தன் மகனிடத்தில் கணக்குகள் ஒப்படைக்கும் போது, சிறு பையனாய் இருக்கிறான் என்று கணக்கு பார்க்கும்போது, கலங்கி நிற்கும்போது, கணக்கிட முடியாத ஒரு சம்பூர்ணத்தினால் தாவீது நிரம்பி இருந்தார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்லா கைகளை தட்டி ஸ்தோத்திரம். காரணம் என்ன தெரியுமா? தன்னுடைய நியாயத்தை தேவனிடத்திலே வைத்தான். தன்னுடைய உத்தமத்தை தேவனுக்கு முன்பதாக விளங்க பண்ணினான். நான் அவரை நம்பி இருக்கிறேன், அவர் என்னை தள்ளாட விடுவதில்லை என்று சொன்னான். இன்னும் அவன் சொன்னான், என்னை சோதித்து பரிசித்து. அல்லேலூயா. இந்த வார்த்தையெல்லாம் யாருமே சொல்ல முடியாது. சரி வாசி மக்களே, வசனம் இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது. இந்த பகுதி மட்டும்தான் நான் இன்னைக்கு தியானிக்க போகிறேன். ம்
உம்முடைய கிருபை என் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது.
ஆமென். உங்களால சொல்ல முடியுதா? சொன்னா அப்புறமும் இன்னும் ஏன் எப்ப பார்த்தாலும் ஒரே பிரச்சனை பிரதர், ஒரே சண்டை பிரதர், பாவி பைய அடிக்கிற அடி தாங்க முடியல பிரதர். ஏன் சொல்லணும்? ஏன் சொல்ல வேண்டிய காரியம் இருக்கு தெரியுமா? தைரியமா தேவனுக்கு முன்பதாக உங்கள் உத்தமத்தை சோதித்து பார்க்கிறதற்கு இடம் கொடுக்காத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்.
எல்லார் வாழ்க்கையிலையும் சூழ்நிலை நிமித்தமாக பல கஷ்டங்கள், பல பாடுகள், பல பிரச்சனைகள், பல தேவையில்லாத காரியங்கள் எல்லாம் இருக்குங்க. இல்லாமல்லாம் யாருமே வாழ்ந்துட முடியாது. ஆனால் இந்த தாவீது எப்படி ஒரு காலத்திற்கு அப்புறம் தன்னை திடப்படுத்தி கொண்டு கர்த்தருக்கென்று வைராக்கியமாய், கரங்களை தட்டி சொல்லுங்க, கர்த்தருக்கென்று வைராக்கியமாய் வாழ்ந்தானோ அந்த வாழ்க்கையை நீங்க ருசிக்க நினைக்கணும். சில பேர் சொல்லுவாங்க, கிறிஸ்துவுக்குள்ள இருந்தால் நான் புது சிருஷ்டின்னு. அந்த பழைய சட்டையை கூட மாற்றிருக்க மாட்டான். எப்பவுமே இல்லாதவனா காமிச்சுக்கிறணுன்றக்காக காலர் பக்கம் ஓரமாக கிழிஞ்சிருக்கிற சட்டையை தான் போட்டு வருவாங்க. உண்மையா பொய்யா? ஆமென். பார்த்தீங்களா? இப்படி உண்மையாவது சொல்லுங்க, தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. வாசி மகளே, வாசி வாசிங்க.
உம்முடைய சத்தியத்திலே நடந்து கொள்கிறேன்.
ஆமென். உம்முடைய சத்தியத்திலே நடந்து கொள்கிறேன். எவ்வளவு காரியங்களை சோதித்து பார்க்கிறதுக்கு இடம் கொடுக்காட்டா கூட பரவாயில்ல, நியாயத்தை தேவன் விசாரிப்பாருங்கிறது கூட பயம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, நான் தள்ளாடாம அப்பப்ப விழுந்துகிட்டு இருக்கேங்கிறது கூட எனக்கே தெரியுதுங்கிறது கூட பரவாயில்ல, சத்தியத்துல என்னைக்காவது நடந்திருக்கிறீங்களா? சத்தியம்னா என்னங்க? ஆமென். சத்தியம்னா என்ன? ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தை தான் சத்தியம். ஆண்டவர் இந்த உலகத்துக்கு வந்தபோது சொன்னாரு, சத்தியமே பண்ணக்கூடாதுன்னாரு. வானம் எனது சிங்காசனம், பூமி எனது பாதப்படி. அதுல நீ சத்தியம் பண்றதுக்கு உனக்கு அதிகாரம். சரி, உங்க மேல நீங்க சத்தியம் பண்ணிக்கலாமா? அதுவும் பண்ணக்கூடாது. ஏன்னா நீங்களே தேவனுடைய ஆலயம். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. வாசி மக்களே. ஆ,
வீணரோடே நான் உட்காரவில்லை.
இது நீங்க சொல்ல முடியுமா பிரதர் சிஸ்டர்? சர்ச்சு முடிஞ்சவொடனே எத்தனை பேர் வீணரோட போய் உட்கார்ந்துருக்கிறீங்க? ம், என்ன செய்யறது? எவ்வளவு நேரம் தான் பைபிளை படிக்கிறது, எவ்வளவு நேரம் தான் பாட்டு கேட்கறது? கொஞ்ச நேரம் ஸ்டேட்டஸ் பார்த்தா தானேயா நல்லா இருக்கு. ம், கொஞ்ச நேரம் ஸ்டேட்டஸோ ஃபேஸ்புக்கோ உள்ள போனாதானே எனக்கு உள்ள போகுது சாப்பாடு. சில வாலிப பிள்ளைகளை நான் பார்க்குறேன், வாலிப பிள்ளைங்கன்னு கூட சொல்லக்கூடாது, நல்லா கல்யாணம் முடிச்சு ரெண்டு மூணு பெத்து கட்டி கொடுத்தது கூட இன்னைக்கு அப்படித்தான் இருக்கு. ஒரு கையில சாப்பாடு, எங்க சாப்பிடுங்க எங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தா கூட இப்படி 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 தள்ளிக்கிட்டே தான் இருக்கு. ஒரு விரலை வச்சு தள்ளுறது, ஒரு கையில சாப்பிட்றது. தள்ளுதுன்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? கொஞ்சம் பேர் பிளைண்ட் பீப்புள்ஸ் உட்காந்துருக்கிறீங்க, உடனே தப்பாக நினச்சிடாதீங்க. டச் ஃபோனில் இப்படி மேலேயும் கீழேயும் தள்ளுனா தான் அது என்ன செய்யும், அடுத்த ஆப்ஷன் போகும். அல்லேலூயா.
ம்? வீணரோடே நான் உட்காருகிறதில்லை. நிச்சயமா உட்காரக்கூடாது. சத்தியத்தை அறிந்த பிள்ளைங்க, தேவனுக்கு பயப்படுகிற பிள்ளைங்க, ஒரு நாளும் நமக்கே தெரியுங்க, அவன் வீணான மனுஷன், அவன் ஒண்ணுக்கு லாய்க்கு இல்லாத மனுஷன், தேவையில்லாத பேசுற மனுஷன், வணங்கா கழுத்துள்ள மனுஷன், ஆண்டவருக்கு விரோதமா நிக்கிற ஒரு மனுஷன், ஆண்டவரை பரியாசம் பண்ற ஒரு மனுஷன் தெரியும். ஆனா நம்ம அப்படிப்பட்டவங்ககிட்ட தான் தோள்பட்டையில கையை போட்டுக்கிட்டு, வா மச்சான் ஒரு ரவுண்டு போயிட்டு வருவான், வா மச்சான் ஒரு ரவுண்டு போயிட்டு வருவான். கடைசியில் ரவுண்டு போய் ரவுண்டு போய் உங்கள் வாழ்க்கை ரவுண்டு அடிக்க வேண்டியதாகி போயிடும். ஊர் ஊரா சட்டி முட்டியை தூக்கிட்டு அலைய வேண்டியது. அல்லேலூயா. ஆ, வீணரோடு அடுத்த ஒரு காரியம் சொல்றாரு பாருங்க, வீணரோடு நான் உட்காருகிறதில்லை.
வஞ்சகரிடத்தில் நான் சேருவதில்லை.
வஞ்சகர், வஞ்சகர்னா என்னது? உண்மையா இருக்கிறது போல பேசுவான், ஆனா உண்மை இல்லாம இருக்கும் பாருங்க, அதுதான் வஞ்சகத்தன்மை. அல்லேலூயா. ஆமான் உங்களுக்கு தெரியும்ல, அவன் எப்படிப்பட்ட மனுஷன்? வஞ்சகமாய் பேசக்கூடிய மனுஷன். கேயாசி எப்படி கடைசியில மாறினான்? வஞ்சகமாய் பேசக்கூடிய ஒரு மனுஷன். வஞ்சகமாய் பேசக்கூடிய ஒரு மனுஷன். வஞ்சித்துக் கொள்கிற காரியம் ம் எவ்வளோ இருக்கு தெரியுமா அந்த வஞ்சம். ஆண்டவரோட ஒருத்தன் இருந்தான், யாரு? யூதாஸ். வஞ்சகமாய் பேசுகிற மனுஷன், வீணரோடு உட்கார்ந்த மனுஷன். இந்த உலகத்தையே உண்டாக்கினவர் அவரு. இந்த உலகத்தையே உண்டாக்கினவர் அவரு. மீனை புடிடா அதுக்குள்ள பணம் இருக்குன்னு சொன்னவர் அவரு. மீனுக்குள்ள பணத்தை வைக்க முடியுமா? சொல்லுங்க, மீனுக்குள்ள பணத்தை வைக்க முடியுமா? முடியாது. ஆனா ஏசப்பாவால முடியும். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அந்த மீனுக்குள்ள பணத்தை வைக்கிற இந்த உலகத்திற்கு பணம்னா என்ன அடையாளம் என்பது எப்படி இருக்குங்கிறத எல்லாவற்றையுமே உருவாக்கின ஒரே ஒரு வார்த்தையின் சிருஷ்டிப்பின் தேவனை மறந்து வஞ்சகமா பேசினான். நம்புறது போல பேசினான். காட்டி கொடுக்க வரும்போது, ஆண்டவரே நானா, ஆண்டவரே நானா, ஆண்டவரே நானா அப்படின்னு சொன்னாரு. அடுத்து வீணரோடு ஜனங்களோட தான் அவன் என்ன செஞ்சான்? வீணான ஜனங்களோடு தான் என்ன செஞ்சான்? கூடிக்கொண்டான். இன்னும் எத்தாவை பார்க்கும்போது நியாயாதிபதிகளின் புஸ்தகத்தில் நீங்க படிச்சு பார்க்கும்போது எத்தா வீணனான மனுஷனோடு கூடிக்கொண்டான் அப்படின்னே போட்டிருக்கு. நீங்க பைபிளை படிச்சு பாருங்க, பதினோராவது அதிகாரமா எனக்கு சரியா டக்குன்னு ஞாபகம் அல்ல, படிச்சு பாருங்க. எத்தாவை குறித்து போகும்போது வீணனார மனுஷரோடு கூடிக்கொண்டான் அப்படின்னு போட்டிருக்கு.
இன்னைக்கு நீங்க எப்படி இருக்கிறீங்க? என்னையா செய்யறது, பொழுது போகணும் இல்லையா? என்னை விட அவங்ககிட்ட கொஞ்சம் நல்ல செல்போன் இருக்கு, கொஞ்சம் உட்காந்து பார்க்குறேன். என் வீட்டை விட அவன் வீட்டில் கொஞ்சம் நல்ல டிவி இருக்குது, உட்காந்து பார்க்குறேன். என் பிள்ளைய விட அவன் பிள்ளை கொஞ்சம் நல்லா கீழ்ப்படியுது, அங்கே போகிறேன். அப்படியே போய் போய் உங்கள் பிள்ளைய கீழ்ப்படியாமல் விட்டுறாதீங்க. அல்லேலூயா. ம் வாசிங்க. வஞ்சகமாய் அதுலேருந்து வாசி மக்களே.
பொல்லாதவர்களிடத்தில் கூட்டத்தை பகைக்கிறேன்.
என்னைக்காவது பொல்லாதவன் தெரிஞ்சு அந்த கூட்டத்தை பகைச்சிருக்கிறீங்களா? தாவீது செஞ்சாருங்க. உண்மையாவே தாவீது செஞ்சார். தாவீது செஞ்சார். தாவீதை பத்தி நமக்கு தெரியல. சவிச்சவனோட கூட அவர் அப்படியே விலகிட்டு வந்தார். இன்னும் பொல்லாப்பு செய்த மனிதர்கள், சவுல் கூட இருந்து பொல்லாப்பு செய்த மனிதர்களை எப்படி இருந்தார் தெரியும். ஆ சரி வாசிங்க, தொடர்ந்து நேரம் ஆகி போச்சு.
துன்மார்க்கரோடே உட்காரே உட்காரேன்.
துன்மார்க்கரோடே உட்கார மாட்டேன். உட்காரேன்னா என்னது? உட்கார மாட்டேன். நீங்க என்னைக்காவது ஆண்டவர்கிட்ட இப்படி ஒரு பொருத்தனை பண்ணியிருக்கீங்களா? இப்படி ஒரு விண்ணப்பம் பண்ணியிருக்கீங்களா? இப்படி ஒரு அறிக்கை பண்ணியிருக்கீங்களா? தாவீது போல உங்களால தைரியமா ஒரு சாட்சி சொல்ல முடியுமா? எங்கையா பாதி பையன் ஊருக்குள்ள முக்காவாசி பேர் துன்மார்க்கனா தானையா இருக்கிறான். அன்னைக்கு என்கிட்ட ஒருத்தர் பேசும்போது பேசினாரு, பிரதர் நீங்க கிறிஸ்தவர்களெல்லாம் குடிக்க மாட்டீங்கல்ல அப்படித்தானே அப்படின்னாரு. கொஞ்சம் யோசிச்சு தான் பதில் சொன்னேன், ஆனாலும் ஆமான்னு சொல்லிட்டேன். பிரதர் கிறிஸ்தவர்களெல்லாம் நீங்க வந்து சீட்டாட மாட்டீங்கல்ல? ஆமா பிரதர். பிரதர் கிறிஸ்தவர்கள்லாம் நீங்கெல்லாம் ஊர் சுத்துறது காரியம் என்னென்னமோ சொல்லி சில விஷயங்களை கேட்டார். எனக்கு அது வர மாட்டேங்குது, சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் நிற்கிறது சபையில். என்னையா இப்போ உனக்கு பிரச்சனை அப்படின்னு. பிரதர் நான் ஒரு கணக்கெடுத்தேன் நான் ஒரு கணக்கெடுத்தேன் எங்கள் ஊர்லேயும் ஒரு பத்து பதினஞ்சு குடும்பம் கிறிஸ்தவர்கள் குடும்பம் இருக்குது. ஒரு வீட்டுக்கு ஒரு ஆள் எங்கள் குடும்பத்தை போல் எங்கள் ஆளுகளை போல தான் இருக்குது அப்படின்னா. ம் புரியுதா சொல்கிறது? சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? ஒரு வீட்டில் கிறிஸ்தவர்கள் நாலு பேர்னா, இல்லைன்னா ஒருத்தன் அண்ணன் குடிகாரனா இருக்கான், இல்லைன்னா அப்பன் குடிகாரனா இருக்கான், தம்பி குடிகாரனா இருக்கான், இல்லைன்னா தம்பி ஆன்லைனில் சூதாட்டம் பண்ணுறவனா இருக்கான், இல்லைன்னா முஸ்லீம் பிள்ளைய ஹிந்து பிள்ளைய இழுத்துட்டு வர்றவனா இருக்கான். சொல்கிறேன், நான் கணக்கெடுத்து பார்த்தேன். அவர் சொன்னது, அவர் பேரை கூட சொல்ல தயார். எங்கள் ஊரில் ஒரு பதினாலு பதினஞ்சு குடும்பம் இருக்கு, ஒரு வீட்டுக்கு ஒரு கேஸ் எங்களை போலத்தான் இருக்குன்னு சொல்லி சந்தோஷப்பட்டாங்க.
பன்னி ஒரு பன்னியா வளர்க்கும் போது அது தனியா இருக்கும். கூட்டத்தில் போய் உட்காந்தா அது போடுற சந்தோஷத்தை பார்க்கணுமே. அது கூட்டத்தை எங்கனையாவது கண்டுருச்சுன்னா அது போடுற சந்தோஷம், ஏன் என் கூட்டம் வந்துருச்சு, என் கூட்டம் வந்துருச்சு அப்படின்னு மாதிரி அவர் சொல்றாரு. உங்க கூட்டமும் எங்க கூட்டம் ஒன்னா தானேயா இருக்கு. ஆனா தாவீது சொல்கிறார், துன்மார்க்கரோடே நான் உட்கார மாட்டேன், உட்காரேன். அல்லேலூயா. வாசிங்க. ம் கர்த்தாவே,
கர்த்தாவே, நான் துதியின் சத்தத்தை தொனிக்க பண்ணி.
என்னைக்காவது உங்க வீட்டில் துதியின் சத்தத்தை தொனிக்க பண்ணிட்டு இருக்கிறீங்களா? கொஞ்சம் பேர் துதிக்க பண்றாங்க. சில பட்டணங்களுக்கு நான் போயிருக்கிறேன், நாகர்கோயில், தூத்துக்குடி, நாசரேத்து, திருநெல்வேலி. எங்கேயா பாட்டெல்லாம் கேட்கறதுக்கு நேரம் இருக்கு? நான் து ஆ இப்பெல்லாம் செல்போனை போட்டு நாங்கள் காதுலயே கேட்டுக்கிறோமியா. முக்கால்வாசி பேர் காது கேட்காம போய்கிட்டு இருக்கு. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா என்னத்தை சொல்றதுன்னே தெரியல. ஆ சரி போகட்டும். துதியின் சத்தத்தை கேட்க பண்ணி
உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பதற்காக நான் குற்றமில்லாமையிலே கழுவி உம்முடைய பீடத்தை சுற்றி வருகிறேன்.
ஆ என் கைகளை கழுவி ஆமென். தாவீது தைரியமா சொன்னார், அவருடைய பீடத்தை சுற்றி வருவேன்னு சொல்லி. நீங்க என்னைக்காவது இப்படி சொல்ல முடியுமா? என்னைக்காவது அவருடைய அதிசயங்களை விவரிச்சிருக்கிறீங்களா? ஆனா இந்த மோசஸ் மாரியப்பன் அதிசயங்களை விவரிக்கிறதுனால தான் அதிசயங்களை விவரிக்கிறதுனால தான் ஓரளவுக்காவது கர்த்தரிடத்துல உண்மை உள்ளவனா இருக்கணும்னு வாஞ்சிக்கிறதுனால தான், உண்மை உள்ளவனா இருக்கேன்னு சொல்ல முடியாது, இருக்கேன்னு வாஞ்சிக்கிறதுனால தான் இந்த பீடத்தில் நின்று பேசுகிற கிருபையை, இரக்கத்தை, தயவை கொடுத்திருக்கிறார். இன்னும் ரெண்டு வசனம் மட்டும்தான் வாசி மக்களே.
கர்த்தாவே, உமது ஆலயமாகிய வாசஸ்தலத்தையும் உமது மகிமை தங்கிய ஸ்தானத்தையும் வாஞ்சிக்கிறேன்.
கர்த்தாவே, ம் வாஞ்சிக்கிறேன்.
என் ஆத்துமாவை பாவிகளோடும்
அவர் கடைசியா ஒரு விண்ணப்பத்தை வச்சு அவர் முடிக்கிறதுக்கு நெருங்குறார் பாருங்க. என் ஆத்துமாவை பாவிகளோடே. ம்
என் ஜீவனை இரத்த பிரியர்களோடே வாரிக்கொள்ளாதேயும்.
ஆமென். இன்னைக்கு நீங்களே இப்படி கேட்கணும், இது வரைக்கும் என் வாழ்ந்த வாழ்க்கை போதும், இது வரைக்கும் நான் இருந்த இருப்பு போதும், என் நியாயம் உம்முடைய சமூகத்தில் ஒரு நாள் விசாரிக்கப்படும், என் உத்தமம் உங்களுக்கு முன்பதாக வரும். நான் விழுந்திருக்கிற ஜனம் அல்ல, நான் எழுந்திருக்கிற ஜனம், நான் சத்தியத்துக்கு கீழ்ப்படுகிற ஜனம். ஆகையினால் நான் வீணரோடு கூட மாட்டேன், பொல்லாங்கன் உள்ளவனை நான் பகைச்சு விலகிருவேன். அது மாத்திரமல்ல, என் அப்படி நான் செய்யும்போது என் ஆத்துமாவை பாவிகளோடு போய்விடாம என் சரீரத்தை இரத்த பிரியர்களால. இரத்த பிரியர்னா யாருங்க?
ரவுடிகள், ரவுடிகள், ரவுடிகளுக்கு பேர் தான் என்னது? இரத்த பிரியர்கள். சில பேர் வாழ்க்கையை பார்த்துருக்கீங்களா? ஐயா அவற்றையெல்லாம் போக முடியாதுங்க, இடுப்புல எப்பவுமே அருவாவோடே இருப்பார். கடைசியில் அந்த அருவாவால் தான் அவனும் வெட்டுப்பட்டுச்சாவான். நல்லா கொஞ்ச நாளைக்கு நல்லா இருக்கும். பத்து பவுன் சங்கிலி அப்படி கழுத்தில் போட்டுக்கிட்டு, ஒன்றரை கிலோ செயினை கையில் தொங்க விட்டுக்கிட்டு திரியும் போது நல்லா தான் இருக்கும். ஆனால் வேதம் சொல்லியிருக்கிற வார்த்தை ஒரு நாள் வீணாய் போனதில்லை. பட்டயத்தை எடுக்கிறவன் பட்டயத்தாலே மடிவான். அல்லேலூயா. இப்போ நம்ம இத்தனை காரியங்களை தாவீதுடைய சாட்சிகளின் வாழ்க்கையை நாம் கவனித்து பார்த்திருக்கிறோம், அவருடைய விண்ணப்பங்களை கேட்டிருக்கிறோம். இப்போ நம்ம எழும்பி நின்று எல்லாரும் சேர்ந்து சொல்ல போறோம், ஆண்டவரே இதுவரைக்கும் என் ஆத்துமா எப்படியோ வாழ்ந்துட்டேன், எப்படியோ இருந்துட்டேன், இதுவரைக்கும் என் சரீரத்தை குடித்தனத்தில், வேசித்தனத்தில், சின்ன சின்ன காரியத்தில், கண்களின் இச்சையில, பலவிதமான பாவத்தில் விழுந்திருப்பேன். தாவீதை போல ஒரு நாள் நானும் உம்முடைய சமூகத்துக்கு வருவேன், நானும் உம்மை நோக்கி பார்க்க எனக்கு தகுதி வேணும். ஆகையினால என்ன என்ன நீங்க என்ன நீங்க என்ன நீங்க என் ஆத்துமாவை நீங்க பாவிகளுடைய ஆத்துமாக்களுக்குள்ள ஒப்பு கொடுத்துறாதீங்க. என் சரீரத்தை இரத்த பிரியர்களோட என்ன செய்திராதீங்க. வாசிமா அந்த வசனத்தை மட்டும், என் சரீரத்தை வாசிங்க, முடிச்சிருவோம்.
இரத்த பிரியர்களோடே சேரவிடாதையும்.
இரத்த பிரியர்களோட சேர விடாதிரியும். தெளிவா கேட்கணும். அதுக்காக தான் நான் சொல்ல சொன்னேன். வசனத்தை நானே சொல்லிட்டு போயிட்டா யாருக்கு விளங்குது? இப்பெல்லாம் சில காரியங்கள் ஆடியோ வீடியோ ப்ரோக்ராம் தான் ஒத்து வருது. இப்போ நம்ம கேட்க போறோம், ஐயா நான் வெட்டுப்பட்டு சாகக்கூடாது, குத்துப்பட்டு சாகக்கூடாது. இன்னும் சொல்ல போனால் என் என் சரீரத்தில் குடிச்சு வெறிச்சு அழிச்சு ஆப்ரேஷனால கூட கத்தி என் சரீரத்தில் படக்கூடாது. என் ஆத்மாவை உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தினாலும் ஜீவன் விலையேற பெற்றது என்பதை அறிந்திருக்கிறபடினால என் ஆத்மாவை நான் அழித்து வீணரோடு, பொல்லாங்கனோடு, துன்மார்க்களோடு, தேவனை நிந்திக்கிறவனோடு, தேவனை பரிகசிக்கிறவனோடு போய் விழுந்துடக்கூடாது. என் நியாயத்தை நீர் பார்க்கிறீர், என் உத்தமத்தை விளங்க பண்ணுவீர். நான் விழுகிற ஜனமல்ல, நான் உம்மை நம்பி இருக்கிறேன். என்னை எழும்ப பண்ணும், என்னை எழும்ப பண்ணுன்னு கேளுங்க. நான் ஆரம்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் நான் சொல்லிட்டு இருக்கிற வார்த்தை, நீங்களும் உங்கள் குடும்பங்களும் உங்கள் பிள்ளைகளும் உங்கள் வியாபாரங்கள் உங்கள் தொழில் உங்கள் விவசாயங்கள் ஊழியங்கள் எழுந்திருப்பதற்கே அழைக்கப்பட்டிருக்கிறீங்க. எழும்பி பிரகாசிக்கிறவர்களாகவே அழைக்கப்பட்டிருக்கிறீங்க. ஆகையினால் என்னோடு சேர்ந்து ஜெபிக்கும்போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து அப்படியே உங்கள் ஆத்மாவையும் சரீரத்தையும் பாதுகாக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அந்த நல்ல தேவனை நோக்கி நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? அல்லேலூயா. எல்லாரும் எழுந்து நிற்போம். இந்த தாவீதின் வாழ்க்கையில எத்தனையோ தடுமாற்றங்கள், போராட்டங்கள், இச்சைகள் இருந்தாலும் அவர் ஒரு உணர்வுள்ள ஒரு மனிதனாய் மாறி தேவனுக்குள் தன்னை திடப்படுத்திக் கொண்டு, என் நியாயங்களை விசாரியும், என் உத்தமத்தை பாரும், என்னை சோதித்து அறியும், உம்முடைய கிருபையினால் நிற்கிறேன் என்று சொன்னாரே. வீணரோடு நான் கூடுவதில்லை, வீணரோடு நான் கூடுவதில்லை, பொல்லாங்கனை நான் பகைக்கிறேன், வஞ்சகரோடு வஞ்சகமாய் பேச மாட்டேன் என்று சொல்லுகிற வார்த்தையை நான் கேட்டிருக்கிறேன். இப்பொழுதும் என்னை கூட நான் அப்படி தாவீதை போல அர்ப்பணிக்கிறேன். என்னையும் கூட நான் தாவீதை போல அர்ப்பணிக்கிறேன். ஒரு நாள் மேக வீதியில் இயேசுராஜன் வருவீர், முகமுகமாய் நான் உங்களை காண்பேன். அப்பொழுது நீதி நியாயங்களை விசாரிக்கும் போது, என் உத்தமத்தை பார்க்கும்போது, அக்கிரமக்காரர்களே என்னை விட்டு அகன்று போங்கள் என்று சொல்லாதபடிக்கு, என் ஆத்துமாவை தள்ளி போடாதபடிக்கு, என் சரீரத்தை ஆண்டவரே இரத்த பிரியர்களோடு விட்டு கொடுத்த கூடாதபடிக்கு இப்பொழுதும் என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லுங்கள். இப்பொழுதும் கர்த்தரிடத்தில் உங்களை அர்ப்பணியுங்கள். கர்த்தர் உங்கள் தூய்மையுள்ள நெஞ்சத்தை மாத்திரம்தான் பார்க்கிறார். அவர் குருதி சிந்துகிற கண்களோடு இன்றும் அலைந்து கொண்டிருக்கிறார். என் மகன் என்னை தேடி வருவானா, என் மகள் என்னை தேடி வருவாரா என்று சொல்லி அவர் உங்களை நேசிக்கிறார் பிரதர், அவர் உங்களை நேசிக்கிறார் சிஸ்டர். ஒப்பு கொடுத்து சொல்லுங்க, ஆண்டவரே நான் உன் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை, நான் உன் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை, நான் உன் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை கிருபையினால நடத்துச்சுன்னு தாவீது சொன்னான். எழுந்திருக்க பண்ணினீர்னு தாவீது சொன்னான். தள்ளாடலன்னு தாவீது சொன்னாரு. அதே போல இது வரைக்கும் என்ன நடத்துனீங்க. ஒருவேளை நான் சின்ன சின்ன விஷயத்துல விழுந்து போனாலும் இப்போ இந்த வார்த்தையை கேட்டு நான் பக்குவப்பட்டேன், எனக்குள்ள ஒரு தெளிவு வந்துருச்சு. இனி நான் உம்முடைய சமூகத்துக்கு வரும்போது என் ஆத்துமா விலையேறப்பட்டது, என் சரீரம் விலையேறப்பட்டது, அது நீர் உருவாக்கினது. அது முகமுகமாய் உம்மை காணும்போது உம்மை தரிசிப்பதற்காக, உம்மோடு நடக்கிற அனுபவத்தை நான் காண்பதற்காக படைக்கப்பட்டிருக்கிறீர் என்பதனால நான் மிகுந்த எச்சரிக்கையாய் பாதுகாப்பேன்னு சொல்லி உங்கள் சரீரத்தை, உங்கள் ஆத்மாவை தேவனோடு கனெக்ட் பண்ணிருங்க. உங்களை ஆசீர்வதித்து உங்கள் குடும்பத்தை நடத்த, உங்கள் தொழிலை நடத்த, உங்கள் விவசாயம் செழிக்க, உங்கள் பிள்ளைகள் கல்வியில் ஹையர் ஸ்டடியில் பாஸ் ஆக, வராத ப்ரமோஷன் உங்களுக்கு வந்து, கர்ப்பத்தின் கனி கிடைக்காத பிள்ளைகளுக்கு கர்ப்பத்தின் கனி கிடைச்சு, கோர்ட்டு கேஸில் விடுதலைக்காய் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலையை கொடுத்து, திருமணங்கள் வயது வந்து பொருளாதார நெருக்கடியினால நடத்த முடியாமல் இருக்கிற பிள்ளைகளுக்கு நடந்து, பில்லி சூனிய கட்டுக்கள் ஏவுதலினாலே கை கால்கள் முடக்கப்பட்டிருக்கிறது, தொழில் முடக்கப்பட்டிருக்கிற நிலைகள் எல்லாம் மாறி உங்களை அவர் ஆசீர்வதிக்க போறார். இந்த நாட்களில் அவருக்கு நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க. நல்லா கரங்களை தட்டி, ஆண்டவரே இந்த சத்தியம் எனக்கு தான், இந்த சத்தம் எனக்காகவே அறைகூவல் விடப்பட்ட ஒரு சத்தம். இந்த பகுதியை நான் எத்தனையோ முறை வாசித்து விட்டு கடந்து போயிருப்பேன். இப்ப என் இருதயத்துல இந்த கடைசி காலத்துல வைக்கப்பட்டிருக்கிற சத்தியத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்லுங்க. அவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லி இருக்கிற வேத வசனத்தின்படி கடந்த ராத்திரி இரவு முழுவதும் என்னோடு பேசினீர். இதை ஜனங்கள் மத்தியிலே பேசு என்று சொன்னீர், சபையின் நடுவிலே பேசு என்று சொன்னீர், பேசுகிறது நீங்கள் அல்ல என்று சொன்னீர். அதன்படி உம்முடைய சமூகத்தில் நின்று இதை வைத்திருக்கிறேன், உம்முடைய பீடத்தில் நின்று இதை வைத்திருக்கிறேன். தாவீதைப் போல உம்முடைய பீடத்திற்கு வருவதற்கு ஆயத்தப்படுகிற பிள்ளைகள் அநேகர் எழும்பவும், அந்த சாட்சியை கேட்டு உம்முடைய ஆலயத்திலே துதிக்கவும் ஸ்தோத்தரிக்கவும் நீர் கிருபை செய்யும். ஒவ்வொரு நாளும் எங்கள் ஊழியத்தை நேசிக்கிற, ஜெபிக்கிற, கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் கூட ஆண்டவரே உம்முடைய சமூகத்திற்காய் கொடுக்கிறபடினால், உம்முடைய பணிக்காய் கொடுக்கிறபடினால், திக்கற்ற ஏழைகள் விதவைகளுக்காய் கொடுக்கிறபடினால், அதுவே கரைபடாத பக்தி என்று யாக்கோபில் சொல்லி இருக்கிறபடி அந்த பக்தியை அறிந்து கொடுக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதி. என்னோடு உதவி செய்கிற பிள்ளைகளை ஆசீர்வதி. வெளியிலிருந்து கேட்டுக்கொண்டிருந்த பிள்ளைகளை ஆசீர்வதி. தொலைக்காட்சியிலே பார்க்கிற பிள்ளைகளை ஆசீர்வதி. சபையில எப்பொழுதும் ஆசீர்வாதத்தின் வார்த்தைகளை மாத்திரம் கேட்டு அதை கொண்டே பிள்ளைகளை ஆசீர்வதிக்க நீர் கிருபை செய்யும். எம்மட்டும் எங்களோடு இடைப்பட்ட தேவன், நாங்கள் கடந்து சென்றாலும் கடந்து செல்லாத நேச கிருபை, அன்பு, சமாதானம், இரக்கம் இந்த ஆராதனையில கனெக்ட் ஆகியிருக்கிற, இணைத்திருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களோடும் இருக்க வேண்டும் என்று இரட்சகர் பெருமான் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
தேவ தரிசனத்தோடு செயல்படும் இவ்வூழியத்தினை உங்களது உதாரத்துவமான காணிக்கைகளால் தாங்க விரும்பினால் M Ranjith Kumar, K Pudur branch, State Bank of India, account number double three eight six four two four six four eight two, I F S C code S B I N double zero one double five six nine. உங்களது இருபத்தி நான்கு மணி நேர ஜெப தொடர்புக்கு பாஸ்டர் கே மோசஸ் மாரியப்பன், இரண்டின் கீழ் இருபத்தி ஆறு எஸ்பி நத்தம் அஞ்சல், திருமங்கலம் தாலுகா, மதுரை மாவட்டம் ஆறு இரண்டு ஐந்து ஏழு பூஜ்ஜியம் ஆறு. Phone number nine three six zero three eight three nine four zero. Our email address Moses S P N dot K at Gmail dot com. ஜெபியுங்கள், தாங்குங்கள். தேவன் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.